தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி Group 1 exam இன்னைக்கு நடந்து முடிஞ்சு, எல்லாம் நல்லபடியா எழுதிருப்பீங்க. இந்த கேள்வித்தாள், அதாவது இந்த கொஸ்டின் பேப்பர் ஈஸியா கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. உங்களோட அனாலிசிஸ் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க சார்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இந்த ஒரே வீடியோல நெத்தி போட்டு அடிச்ச மாதிரி சொல்றேன், இந்த Group 1 question paper ஈஸியா கஷ்டமா சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் இந்த Group 1 question paper சொல்றதே தவறு. ஏங்க இது திமுக தேர்தல் பிரச்சார அறிக்கைங்க. கொஸ்டின் பேப்பர் நான் தான் வந்தோன்னே 200 கேள்வியும் பார்த்துட்டேன். வந்தோன்னே 200 கேள்வியும் பார்த்துட்டேன். இந்த ஒரே வீடியோல உங்களுக்கு எந்த கேள்வி ஈஸி, எத்தனை கேள்வி கஷ்டங்கிறத சொல்றேன். இது திமுக தேர்தல் பிரச்சார அறிக்கை. இதை போய் Group 1 question paper சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமா, திருப்ப திருப்ப நான் ஏன் சொல்றேன் பாருங்க, திருப்ப திருப்ப எங்க பார்த்தாலும் பெரியார் அண்ணா பெரியார் அண்ணா. இதை விட ஒரு படி மேல போயிட்டு ஒரு கூற்றுக்கான கேள்வி கேட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, கூற்றுல 2025 தமிழக பட்ஜெட்ல தமிழக அரசாங்கம் வந்து தேவநகிரி ரான்னு சொல்லக்கூடிய அந்த சிம்பிள் பதிலா ரூனு பயன்படுத்துனாங்க. இது கூற்று, இவ்வளவுதான் கூற்று. காரணம் என்ன அப்படின்னா, இப்படி பயன்படுத்துறது காரணமாக தமிழ்நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சி அடைய செய்யும். இது காரணம். இது ஒரு காமெடி இருக்குல்ல, அது என்ன ஒரு காமெடி இருக்குல்ல, அது என்னன்னா கண்ணாடியை திருப்புனா எப்படி யார்ச்சா ஆட்டோ ஓடும் அந்த மாதிரி இருக்கு இந்த கேள்வியில. இது மாதிரி நிறைய கேள்வி நான் பார்த்து வச்சிருக்கேன், ரைட்டா? இது தேர்தல் பிரச்சார அறிக்கை, 2026 எலெக்ஷன் நடக்க போகுது. ஏன்னா இது தேர்தல் அறிக்கை, இது வந்து கொஸ்டின் பேப்பர் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம கொஸ்டின் பேப்பர் வந்தோடனே, ரைட்டா, இந்த கொஸ்டின் பேப்பர் பாருங்களேன், இதை தூக்குறதுக்கே 5 ஆள் தேவைப்படும் போல, அந்த அளவுக்கு இருக்கு. அவ்வளோ நீள கொஸ்டின் பேப்பர், ரைட்டா? என்ன சார் சொல்றீங்க? அப்ப எல்லா கேள்விகளும் தடிமாடு சைஸ்ல இருக்கானா? தடிமாடு இல்ல ராஜா, அதை விட ஒரு படி மேல போய் அனகோண்டா. தடிமாடு இல்ல, அனகோண்டா கேள்விகள். ஆமா, அனகோண்டா பாம்பு மாதிரி தலை உரத்துல இருக்கு, வால் உரத்துல இருக்கு. ஏன்னா அவ்வளவு நீளம் நீளமா போயிட்டே இருக்கு, அப்படியே திருப்ப திருப்ப வந்துகிட்டே இருக்கு, ரைட்டா? சுமார் 155 பக்கம் நினைக்கிறேன். அவ்வளோ பெரிய கொஸ்டின் பேப்பரை கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் பேப்பரை கொடுத்திருந்தா 3 மணி நேரத்துல எழுது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் 3 மணி நேரமே பத்தாதுங்க, ரைட்டா? எவ்வளவு டாப் ஸ்டேட் லெவல் ரேங்க் எடுக்கிறவங்க கூட இந்த ஃபுல் கொஸ்டின் பேப்பரும் கம்ப்ளீட் பண்ணிருக்க முடியாது. அதாவது எல்லா வார்த்தையும் படிச்சிருக்கவே முடியாது, ரைட்டா? கரெக்டா ஒரு 150ல இருந்து 160 கேள்விகள் வந்து சரியா, அதாவது நிதானமா படிச்சாலே 3 மணி நேரத்துல படிக்க முடியும். இதை படிக்கிறதுக்கே ஒரு 5 மணி நேரம் எடுத்துக்கும். அந்த அளவுக்கு தான் பெரிய கொஸ்டின் பேப்பர், ரைட்டா? கொஸ்டின் பேப்பர் பெருசா இருந்தாலும் உள்ள கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் இருக்குல்ல, அதை பத்தி நான் சொல்றேன். அதாவது ஈஸியா கஷ்டமான்னு சொல்லிட்டு எல்லாமே கேட்பீங்க, அதை வச்சு நான் சொல்றேன். இங்க பாருங்க, அதாவது சில ஸ்டூடெண்ட்ஸை கேட்ட வரைக்கும் பிளஸ் ஓவரால் அனாலிசிஸ் பண்ண வரைக்கும், நானும் கொஸ்டின் பேப்பர்ஸை பார்த்த வரைக்கும், ரைட்டா, இந்த கொஸ்டின் பேப்பர் வேணா நீளமா இருக்கலாம், எல்லா கேள்விகள் வேணா அனகொண்டா கேள்வியா இருக்கலாம், கேள்விகளோட லென்த் வேணா எக்ஸாம் டஃபா இருக்கலாம், ஆனா கேள்விகள் டஃப் இல்ல. அதாவது ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. கொஸ்டின்ஸ் டஃப் இல்ல, ரைட்டா? பெரும்பாலும் டஃப் இல்ல, ஆனா எக்ஸாம் டஃப். அது எக்ஸாம் ஏன் டஃப்னா 3 மணி நேரத்துல இது எழுது அப்படிங்கிறாங்க, அது வரைக்கும் அது டஃப்னு சொல்ல முடியும், ரைட்டா? ஆனா கேள்விகள் வந்து எல்லா கேள்விகளும் நம்ம டஃப்னு சொல்ல முடியாது. ஓவராலா இந்த எக்ஸாம்ங்கிறதே டஃப்னு சொல்ல முடியாது. நீங்க போன வருஷம் எக்ஸாமை கம்பேர் பண்றப்ப கொஞ்சம் சட்டிலா தான் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்.
ஈஸின்னு சொல்லிட்டு ஒரு 130 கேள்வி அடிக்கலாங்க உங்களால. ஒரு 130 கேள்வி, ரைட்டா? நீங்க டைம்ல எடுத்துருங்க, இப்போ 3 மணி நேரம் டைம் விடுங்க. அதாவது கொஸ்டின்ஸ் அப்படின்னு வச்சு நான் சொல்றேன், 130 கேள்வி உங்களால அடிக்க முடியும், ரைட்டா? இதை மீடியம் லெவல் கேள்விகள், அதாவது ஈஸி கேள்விகள் ஒரு 130, மீடியம் லெவல் கேள்விகள்னு சொல்லிட்டு ஒரு 40, டிஃபிகல்ட்டி லெவல் கேள்விகள்னு சொல்லிட்டு ஒரு 30, மொத்தம் 200 கேள்விகள்ல இப்படி பிரிக்கலாம். ஈஸி ஒரு 120ல இருந்து 130ங்க, ஒரு 100 கேள்வி ஈஸி. எப்படி பார்த்தாலும் உங்களால 200க்கு 100 கேள்விகள் உங்களால படிச்சதா வந்துட்டு இருக்கும். திரும்ப திரும்ப நான் பார்த்துட்டே இருக்கேன், நான் உங்களுக்கு காட்டுறேன், சரியா? சாம்பிளோட காட்டுறேன். மீடியம் ஒரு 40 கேள்வி, டிஃபிகல்ட் ஒரு 30 கேள்வி, 30ல இருந்து ஒரு 40 கேள்வி டிஃபிகல்ட்னு வச்சுங்க. ஸோ இதான் வந்து ஓவராலா ஜிஎஸ் பிளஸ் மேத்ஸுக்கு கூடிய அனாலிசிஸ், ரைட்டா? நம்ம வந்து ஒரு கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே ஈஸின்னு சொல்ல முடியாது, மீடியம் சொல்ல முடியாது, டிஃபிகல்ட்னு சொல்ல முடியாது, அப்பெல்லாம் சொல்லவே கூடாது. அதை பிரிச்சு பார்க்கணும், என்ன புரியுதா? டிவைட் பண்ணி நுட்பமா பார்க்கணும். அப்படி நுட்பமா பார்த்து இப்படிதான் ஒரு அனாலிசிஸ் பண்ணணும். இப்படி பண்றதா சிறந்தது, ரைட்டா? அதனால ஈஸி ஒரு 130, மீடியம் ஒரு 40, டிஃபிகல்ட்டி ஒரு 30. ஸோ ஓவராலா ஒரு 200 கேள்வி இந்த மாதிரி லெவல்ல தான் இந்த TNPSC Group 1 question paper கேட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா ஏறத்தாழ சில கொஸ்டின்ஸ்லாம் பாத்தீங்கன்னா அது Group 4 மேலுன்னு இருக்கும். ஏறத்தாழ Group 4 exam மாதிரியே இருந்துச்சு சில கொஸ்டின்ஸ்லாம் பாத்தீங்கன்னா. நீங்க பாருங்க, சரியா? Group 4 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாருங்க, கொஸ்டின் பேப்பர் PDF எடுத்து பாருங்க, உங்களுக்கே புரிய வரும். இதுல மேத்ஸை மட்டும் பாத்தீங்கன்னா, மேத்ஸ் மட்டும் நான் சொல்லணும் அப்படின்னா ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 17 கேள்விகள் சொல்லலாம், மீடியம் சொல்லிட்டு ஒரு 5 கேள்விகள் சொல்லலாம், டிஃபிகல்ட்னு சொல்லிட்டு ஒரு 3 கேள்விகள் சொல்லலாம். ஸோ மொத்தம் ஒரு 25 கேள்வியில 17 கேள்வி ஈஸி மேத்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டைம் மட்டும் எடுக்குங்க, இந்த ரீசனிங்ல டைம் மட்டும் எடுக்கும். ஸோ ஓவராலா டைம் கன்சப்ஷன் இருக்கதா செய்யுது, டைம் ரொம்ப இழுக்குது. அதாவது ஒவ்வொரு கேள்வியும் படிச்சு அதை ஆன்சர் பண்றதுக்குள்ள நமக்கு போது போதும்னு ஆயிடுது, ரைட்டா? டைம் ஓடிட்டே இருக்கு. அதனால 200 கேள்வியில ஒரு 150 160 கேள்வி, 170 கேள்வி நம்ம அட்டாக் பண்ண முடியும். அதாவது ஃபுல்லா ரீட் பண்ணா, அதாவது ஃபுல்லா ரீட் பண்ணி நம்ம மெதுவா அடிக்கணும்னா ஒரு 160ல இருந்து 170 கேள்வியை வந்து பார்த்திருக்க முடியும். பாதி கேள்வி நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க, அப்படியே வெளில வந்துருப்பீங்க, ரைட்டா? அது இல்லாம சில கொஸ்டின்ல இப்ப நான் தேடணும்னு வைங்களேன், தேடுறதுக்கே 2 நாள் எடுக்கும். இப்போ ஏதாவது கொஸ்டின் எனக்கு ஞாபகம் வந்து 200 கேள்வி வந்தோன்னா பார்த்தேன், ஏதாவது டக்குன்னு ஒரு கேள்வி நான் தேடணும்னா அதுக்கே எனக்கு ரெண்டு நாள் எடுக்கும் போல. அந்த அளவுக்கு ஒரு நீல கொஸ்டின் பேப்பர், அனகோண்டா கேள்விகள், ரைட்டா? ஸோ இல்ல நான் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்காக நான் காட்டுறேன். Group 4, Group 2, Group 1 எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இப்போ இருப்பீங்க. Group 4, Group 2 அடுத்த எழுத போற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களுக்கு ஈஸினா எப்படி சார் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுதாதவங்களுக்கும் தெரியணும்ல, அதுக்காக சில கொஸ்டின்ஸ் நான் காட்டுறேன் உங்களுக்கு. அதை வச்சு நீங்களே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ரைட்டா? நீங்களே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இந்த கொஸ்டின் பாருங்களேன். நான் ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன்ல, அதில் ஒரு 130 கேள்வி சொல்றேன்ல, அதில் எந்த சாயல் இருந்துச்சுன்னு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே ஒரே சாயல்ல தான் இருந்துச்சு. அது ஈஸினா ஈஸியா இருக்கும், அப்படியா? அதாவது என்ன சொல்றேன்னா, ஒரு ட்விஸ்ட் எதுவுமே இல்லாம வெளிப்படையா நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நெத்தி போட்டுல அடிச்ச மாதிரி ஆன்சர் சொல்லலாம். அந்த மாதிரி இருக்கிற கேள்விகளை பாருங்களேன். இப்ப இந்த கேள்வியை பாருங்களேன், arrange the following events in chronological order. இதெல்லாம் வந்து அடிச்சு துவைச்சது, ரைட்டா?
இதுல டக்குன்னு பார்த்தோன்னே அடிக்கலாம். காந்தியோட சத்தியாகிரகா தான் எல்லாமே. இல்ல சாம்பரன் ஃபர்ஸ்ட் வந்துருமா? சாம்பரன்னா 2வா? 2ல 4 ஆப்ஷன்ல 2ல ஆரம்பிக்கிறது ஒரே ஆப்ஷன் தான், ஆப்ஷன் ஏ. அடிச்சு போட்டு போயிட்டே இருக்கலாம். ரைட்டா? அதாவது சாம்பரன் தானே ஃபர்ஸ்ட் வரும், அதுக்கப்புறம் அகமதாபாத் வரும், அப்புறம் கேடா வரும், அப்புறம் தான் ரவுலட் சத்தியாகிரகா, ரவுலட் லாஸ்ட்ல வரும். ரைட்டா? ஸோ ஆப்ஷன் ஏன்னு சொல்லிட்டு அடிச்சிடலாம். இதெல்லாம் ரொம்ப ஈஸி. அப்புறம் அந்த Talikota battle was also called as, கொஞ்சம் யோசிக்கணும், தலைக்கோட்டை போர் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்ட்டு. நான் ஆல்ரெடி சொன்னேன், குரூப்ல டூப் ஒன்று இருக்குங்க, அது எப்படியாவது ஒரு சிம்பிள் மாதிரி குறிப்பிட்டு கொடுப்பாங்க, அது எப்பவுமே ஆன்சரா இருக்கும்னு சொல்லியிருப்பேன். எடுத்துக்காட்டுக்கு ஒரு இனிஷியல் கொடுத்தாங்கன்னு வைங்களேன், ஒரு பேரோட இனிஷியல் கொடுத்தாங்கன்னா இனிஷியல் ஏன் கொடுக்குறாங்க குறிப்பிட்டு, அப்ப ஆன்சரா இருக்கும், அந்த ஆன்சர் தான் ஆன்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதிலே சொல்லியிருப்பேன். இப்போ இந்த நாள்ல ஐஃபன் மெனக்கட்டு கொடுக்குறாங்க பாருங்க. ரைட்டா? அதாவது ராகாஹசி தங்காடி பேட்டில், அதாவது தலைக்கோட்டா போருக்கு இன்னொரு பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதே மாதிரி ரெண்டுமே பேட்டில் பேட்டில் ஆரம்பிக்குதா, இந்த ரெண்டு ஆப்ஷன்ல இருக்காது. இதெல்லாம் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல நான் சொல்லியிருப்பேன். ரைட்டா? ரெண்டு ஒரே இதுல ஆரம்பிச்சதுன்னா அந்த ரெண்டு ஆப்ஷன்ல இருக்காது. இது ரெண்டுல தான் ஏதோ ஒரு ஆன்சர். அதுலயும் நீளமா இருக்கக்கூடிய ஆன்சர் எது அப்படின்னா இந்த ரகாசி தங்காடி பேட்டில் தான். தங்காடிங்கிறது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம். தலைக்கோட்டா போருங்கிறது விஜயநகர் 1565 தோற்கப்பட்ட போர். ரைட்டா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின். அதை Shivaji was crowned as an independent king at, Sivaji சுதந்திர அரசாக முடிசூட்டப்பட்ட இடம் எந்த இடம் கேட்கறாங்க. குரூப்ல டூப் யோசிங்க. அதாவது இந்த நாள்ல நீங்க அடிக்கடி கேள்விப்பட்ட பேர்லாம் என்ன? சூரத் கேள்விப்பட்டிருப்பீங்க, அகமதாபாத் கேள்விப்பட்டிருப்பீங்க, பூனா கேள்விப்பட்டிருப்பீங்க, ஐஎன்எம்ல படிச்சிருப்போம். சம்பந்தமே இல்லாம ரைகாத் எதுக்கு கொடுக்கணும்? So Raigad is answer. அது மட்டும் இல்லாம இது ரொம்ப ஃபேமஸ், இது ஈஸி தான், படிச்சிருப்பீங்க எல்லாமே. ராய்காத் is answer. ரைட்டா? ஸோ இந்த மாதிரி தான் கொஸ்டின் சொல்றேன். இப்போ இதெல்லாம் பாருங்களேன், right to information act 2005, அதாவது தகவல் உரிமை சட்டம் 2005 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க. ரைட்டா? 3 ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு தகவல் உரிமை சட்டத்தை பத்தி சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் என்ன இருக்குன்னா டு எம்பவர் சிட்டிசன், எப்பவுமே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஆன்சரா இருக்கும். So first one correct. அப்புறம் the act is a big step towards making the citizen informed about the activities, ரெண்டாவது கரெக்ட். ஏன்னா எப்பவுமே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஆன்சரா தான் இருக்கும். மூணாவது, இந்த act provides right to access information from public authorities which is guaranteed article 13 சொல்றாங்க. தவறு, ஆர்டிகல் 13 இல்ல, ஆர்டிகல் 19. ரைட்டா? ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆர்டிகல் 13 என்ன சொல்லுவாங்கன்னா அடிப்படை உரிமைக்கு எதிராக போடக்கூடிய சட்டம் செல்லாது, அதான் 13. இது வந்து நீதித்துறை மறு ஆய்வு இருக்குல்ல, புலனாய்வு, அதுக்கான ஆர்டிகல். ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கு ஆர்டிகல் இல்ல. ஸோ 1 2 கரெக்ட். ஸோ இப்படிதான் கேட்கறாங்க. நீங்க ரைட் டு இன்ஃபர்மேஷன் என்ன வருஷம் அப்படிலாம் படிச்சிருப்பீங்க. ஆனா கேள்வி கேட்கறப்ப என்ன அப்படின்னா கொஞ்சம் விரிவா, கான்செப்சுவலா, அனலிட்டிக்கலா கேட்பாங்க, ஒரு மாதிரி ஜென்ரலா கேட்பாங்க. ரைட்டா? எல்லாமே பாதி கூற்று காரணம், பாதி ஸ்டேட்மெண்ட். ஸ்டேட்மெண்ட் கேள்வியே ஒரு 80 கேள்வி இருக்கும், கூற்று காரண கேள்வியே ஒரு 40 கேள்வி இருக்கும். 80 40 120 கேள்வி. நீங்க அனகொண்டா சைஸ் நான் ஏன் சொல்றேன்னா எல்லாமே ஸ்டேட்மெண்ட் மற்றும் கூட்டு காரணம். அங்கங்க சிங்கிள் கேள்விகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 30ல இருந்து 40 தான் இருக்கும், மீதி எல்லாமே இப்படிதான் இருக்கும். ரைட்டா? ஸோ இந்த மாதிரி பாருங்களேன். இப்போ பாருங்க, இதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க பாருங்க. Who among the following was the first state in India to constitute an institution of Lok Ayukta? Lok Ayukta முதல் மாநிலம். நானே ரிவிஷன்ல சொல்லியிருப்பேன், கிளாஸ்லயும் சொல்லியிருப்பேன், ஆப் ஸ்டோன்ஸ்க்கும் தெரியும், யூடியூப் ஸ்டோன்ஸ்க்கும் தெரியும். என்ன ஆன்சர்? மகாராஷ்டிரா. ஒடிசா ஃபர்ஸ்ட் மசோதா பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஆனா மகாராஷ்டிரா ஆரம்பிச்சிருப்பான்னு சொல்லிட்டு நானே சொல்லியிருப்பேன். சரியா? ஞாபகம் வச்சுங்க, மகாராஷ்டிரா is answer. Rajasthan வந்து பஞ்சாயத்து. ரைட்டா? ராஜஸ்தான் வந்து பஞ்சாயத்து.
அது the word union of states in our constitution was inspired by the, இது உங்களுக்கு கேள்வி தெரியலனால அடிக்கலாம். யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதாவது அமெரிக்கன் கான்ஸ்டியூஷன் கண்டிப்பா வராது. ஏன்னா American constitution federation of states, நான் சொல்லியிருப்பேன் நான் கிளாஸ்ல, ஃபெடரேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ் அம்பேத்கர் வந்து விட்டுட்டு யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் எடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அமெரிக்கா வராது. இங்கிலாந்துனா பார்லிமெண்ட் அந்த சம்பந்தப்பட்ட விஷயம் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ அதுவும் வராது. ஐரிஷ் கான்ஸ்டியூஷனா ஒன்னே ஒன்று தான், டிபிஎஸ்பி மட்டும் தான் அயர்லாந்துல இருக்கப்பட்டது, அது வராது. ஸோ அடிச்சிங்கன்னா Canada is the answer. Canada அந்த கூட்டாட்சி என்ன எஞ்சியுள்ள அதிகாரங்கள், இந்த யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், ஆளுநர் போய் ஒரு மாநிலத்தை நியமிப்பது, இது எல்லாமே கூட்டாட்சி தத்துவம் எல்லாமே கனடா நாட்டில இருந்து எடுக்கப்பட்டது. ஸோ கனடான் கான்ஸ்டியூஷன், ரைட்டா? ஸோ இந்த மாதிரிலாம் பாருங்க. அப்புறம் இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஒன்று தெரிஞ்சாலே ஈஸியாக அடிச்சிடலாம். Power of high court issue writ என்ன? ஆர்டிகல் 226ஆ? இது மட்டும் உங்களுக்கு தெரியுமா? ஒன்று மட்டும் தெரியும், அப்படிதானே? Choose the right answer, right matches கேட்குறாங்க. ஸோ ஒன்று கண்டிப்பாக கரெக்ட், ஒன்று கண்டிப்பாக கரெக்ட்னா இந்த ரெண்டு ஆப்ஷன் வருமா? இது ரெண்டையும் தூக்கிடலாமா? ஒன்று கண்டிப்பாக கரெக்ட்னா இது ரெண்டு ஆப்ஷன் வருமா? ரைட்டா? இப்போ அப்படியே இருங்க. இப்போ 1 and 2 only இருக்கு, 1 and 3 only இருக்கு. வெயிட் பண்ணுங்க. இப்போ 2 பாருங்க. Transfer of certain cases to high court, இதுக்கு என்ன ஆர்டிகல் கொடுத்துருக்காங்க? 178. அதாவது இங்க ஹைகோர்ட் ரிட்டு வந்து 226 கன்ஃபார்ம். அப்ப ஹைகோர்ட்டுக்கான ஆர்டிகல்ஸ்க்கான அந்த பவுண்டரிஸை ஞாபகம் வச்சுக்கணும். 220கள், 210கள், 230கள் இல்ல ஹைகோர்ட் சம்பந்தப்பட்ட ஆர்டிகல்ஸ். ஏன்னா அப்படி ஆரம்பிச்சா அப்படி அது தொடர்பாக தானே வரும். சுப்ரீம் கோர்ட் 124 ஆரம்பிச்சாங்கன்னா அப்படியே அது அந்த வருஷம் 120கள் 130கள் தானே வரும். நீங்க ஆர்டிகல்ஸ் தரவா மனப்பாடம் பண்ணலாம் கூட அந்த பவுண்டரியை ஞாபகம் வச்சுங்க. அடிப்படை உரிமைகளா 12கள், 20கள், 30கள் அடிப்படை ஆர்டிகல்ஸ். அப்புறம் 40கள் 50கள்லாம் வந்து டிபிஎஸ்பி ஆர்டிகல்ஸ். பிரசிடென்ட் வந்து 52 53 அந்த ரேஞ்ச், அந்த பவுண்டரி எல்லாமே, அந்த லைன் எல்லாமே பிரசிடென்ட்கான ஆர்டிகல்ஸ். 79, 80, 80கள், 90கள், 100கள் எல்லாமே பார்லிமெண்ட்டுக்கான ஆர்டிகல்ஸ். 170கள்லாம் வந்து சட்டமன்றத்துக்கான ஆர்டிகல்ஸ். சட்டமன்றம் அதாவது ஆக்சுவலா 178 என்ன அப்படின்னா ஒரு மாநில சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் மற்றும் டெப்டி ஸ்பீக்கரை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் தான் 178. சம்மந்தம் இல்லாம எப்படி ஹைகோர்ட் வரும்? பவுண்டரி வேற இல்ல, களம் வேற இல்ல, ஹைகோர்ட்டுக்கான களம் 200கள்ல, இது 170கள்ல, அப்படி யோசிக்கணும். அப்ப 2 வராது, அப்ப 3 சி is the answer. நீங்க படிக்கலாம்னா கூட அது ஒன்னை படிச்சாலே நீங்க ஆன்சர் அடிக்கலாம். இது பேர் தான் ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடு. இதுதான் கத்துக்கணும். நீங்க படிக்கிறதுல 50% தான், மீதி 50% இந்த வித்தையை தான் நீங்க கத்துக்கணும் எக்ஸாம்க்கு. சரியா? பாஸ் ஆகணும்னா இதுதான் நீங்க மெயின், ரைட்? ஆப்ஷன் எலிமினேஷன் தான் மெயின். ஜஸ்டிஸ் பார்ட்டி வந்து 1916 யார் ஆரம்பிச்சான்னு கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டிஎம் நாயர், தியாகராய செட்டியார். இல்ல நடேச முதலியார் கொடுக்கல. நான் இந்த கொஸ்டின் எடுத்தவங்க மேல கோவமா இருக்கேன். ஏன் அப்படின்னா நடேச முதலியார் தான் உண்மையா களத்துல நின்று அதை ஆரம்பிச்ச ஆளு. நடேச முதலியார் தான் அதுக்கு ஆணி வேறே போட்டார். ஏன்னா மெட்ராஸ் ஐக்கிய கழகத்தை மெட்ராஸ் திராவிட அமைப்புன்னு மாத்தினதே நடேச முதலியார் தான். ஸோ ஓகே, அதை கொடுக்கல. ஆனா டிஎம் நாயர், தியாகராய செட்டியார் கொடுத்துருக்காங்க. Option A is the answer.
அது இங்க பாருங்க, சவுத் இந்தியன் அரே இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் சொன்னேன் நானே ரிவிஷன் அப்பயே சொன்னேன். இந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் தாங்க இப்போ ரீசெண்டாக கேட்டுட்டு இருக்காங்க, கூட்டுருக்கான மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னேன், அதான் கேட்டிருக்காங்க. சவுத் இந்தியன் லிபரேஷன் ஃபெடரேஷன் எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்க? 1917ல. மெட்ராஸ் யுனைடெட் லீக் வந்து மெட்ராஸ் டிராவிடியன் அசோசியேஷன் எப்போ மாறி இருக்கும்? 1913ல. Periyar transform the Justice Party Dravida Kazhagam எப்போ? 1944ல. Ministry of Subbarayalu Reddiar fought against Swarajya கட்சிக்கு எதிராக போராடினது, இது ஃபாட் பண்ணது இப்போ ஸ்வராஜ்ய கட்சி தேர்தலில் ஜெயிச்சது எப்போ? 1926. ஸோ அப்பதான் சண்டை போட்டிருப்பாங்க. ஸோ இதான் இது. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 1 4 3 2 1 4 3 ஆப்ஷன் பி. புரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி தாங்க கொஸ்டின்ஸ் இருக்கு. அதனால Group 4 படிக்கணும்னா தாராளமாக படிக்கலாம். என்ன அசால்ட்டா தூக்கலாம். வரப்போற Group 4 Group 2 எக்ஸாமை அசால்ட்டா வந்து அல்வா தூக்குற மாதிரி தூக்கலாம். இங்க பாருங்க, ஜாகிரபில இருந்து ஒரு கேள்வி. இப்ப இது உங்களுக்கு தெரியலனா கூட இங்க கவனிங்க நல்லா. என்ன சாயதிரிஸ்னா என்ன? மேற்கு தொடர்ச்சி மலையோட இன்னொரு பேர், அதாவது வடக்குல சாயதிரிஸ்ன்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணா நதி மேற்கு தொடர்ச்சி மலையில தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா A4 வந்துருமா? A4 கூடிய ஒரு ஆப்ஷன் டி ஆப்ஷனா? D is the answer. முடிஞ்சு போச்சா? ஓஎம்எல் டி தட்டினீங்கன்னா ஆன்சர் ரைட்டா? அதுக்கப்புறம் நீங்க மத்தெல்லாம் தெரிஞ்சு, இப்ப பிரம்மபுத்திரானாலே திபெத். ஏன்னா திபெத்ல கைலாஷ் மலைத்தொடர்ல தானே பிரம்மபுத்திரா நதி ஸ்டார்ட் ஆகுது ரைட்டா? செம்யுங்டுங் பனிமலையில தான் வந்து பிரம்மபுத்திரா நதி ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் அலாக்நாதாங்கிறது கங்கை நதியோட பூர்வீக பேர். அதாவது கங்கை நதியோட ஒரிஜினல் இது வந்து அலாக்நாதான்னு சொல்லுவாங்க. அது வந்து எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா கார்வால் திபெத் பார்டர்ல ஆரம்பிக்கும். திபெத் பார்டர், அப்புறம் கண்டக் சென்ட்ரல் மலையாஸ் சரியா? அப்படி வந்துடும் உங்களுக்கு. இது ரெண்டு தெரிஞ்சாலே ஆன்சர் அடிச்சாலே போதுமே, மற்ற இதுக்கு பார்க்கணும், டக் டக்குன்னு அடுத்து வந்துடலாம் ரைட்டா? ஸோ அதான் கேள்வி பெருசா இருந்தாலும் நமக்கு 1 2 பார்த்தாலே டக்குன்னு ஆன்சர் அடிச்சிடலாம். சில கேள்விகளா, சில கேள்வியில கூற்றுக்காரனா ஸ்டேட்மெண்ட்னா ஃபுல்லா படிக்கணும். இதை பாருங்களேன், சத்தியசோதக சமாஜ், இதெல்லாம் நான் ரிவிஷன்ல தட்டி தூக்குனது. சத்தியசோதக சமாஜ் 1873 ஜோதிபா ஃபூலே ரைட்டா? 1873 புக்ல 70ன்னு தூக்கிருப்பாங்க, ஆனால் 73 தான் ஒரிஜினல். கிறிஸ்டின் ஆசிரமம் வந்து முதல்ல தெற்கில் ஆரம்பிக்கப்பட்ட கிறிஸ்டின் ஆசிரமம் என்ன? இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணுங்க, இது ஈஸின்னு சொல்ல முடியாதுங்க ரைட்டா? இருந்தாலும் எப்பவுமே ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட்ல எது பெருசா இருக்கோ அது எப்பவுமே ஆன்சரா இருக்கும். உங்களுக்கு தெரியலனா அதை பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ இந்த நாளில் எது பெருசா இருக்குன்னா இதான் பெருசா இருக்கு, ஸோ இதான் ஆன்சரா இருக்கும் ரைட்டா? பிளஸ் இன்னொன்னு யோசிக்கணும், பிளஸ் வித்தியாசமான பேர்கள்லாம் இருக்குன்னு வைங்களேன், அதை மெனக்கெட்டு ஏன் ஆப்ஷன்ல கொடுக்கணும்? இப்ப ஜியான் பிரேயர் சென்டர்ங்கிறது ஒரு பொதுவா இருக்கு, அப்ப இது இருக்காது ஆன்சரா. ஏன்னா ஆப்ஷன் அவங்க வைக்கிறப்ப உண்மையான உண்மைங்கிறது இருக்குல்ல, அதை வச்சிருவாங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் டூப்ளிகேட் ஆப்ஷன் இருக்குல்ல, அதுக்கு மெனக்கடலாம் மாட்டாங்க கொஸ்டின் எடுக்கிறவங்க. என்னடா வேற ஏதாவது புதுசாலாம் இந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாங்க ரைட்டா? ஏதாவது ஒரு பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு ஜியான்னு பேர் வைக்கிறாங்க. இங்க பாருங்க, தியான ஆசிரமம் கிறிஸ்டின் இதுக்கு தியான ஆசிரமம். ஸோ இது ரெண்டு வராதுன்னு தூக்கிடலாம். இது ரெண்டுல தான் ஏதோ ஒன்று ஆன்சர் சொல்லலாம். இந்த ரெண்டுலுமே எது பெருசா இருக்குன்னா இந்த திருப்பட்டூர், அதாவது கிறிஸ்துகுலா ஆசிரமம், இதான் ஆன்சர் ரைட்டா? Option B is answer. So இந்த மாதிரி அடிக்கணும், ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் இந்த மாதிரி அடிக்கணும். இந்த கொஸ்டினை பாருங்க, இதுக்கு எனக்கு தெரிஞ்சு இதுக்கு கிரேஸ் மார்க் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அஞ்சலை மேல் கொஸ்டினுக்கு இவங்க பிரெக்னெண்டா இருந்தாங்க பிரிசன்ல இருந்தப்ப அப்படிங்கிறது கரெக்ட் தான். அஞ்சலை மேல் பார்ன் இன் சென்னை அப்படிங்கிறது தப்பு, கடலூர்ல பிறந்திருப்பாங்க.
Anjalai Ammal served as Congress MLA from 1937 to 1946. தப்பு. ஏன்னா 1937ல ஒரு வாட்டி ஆவாங்க, 1946ல ஒரு வாட்டி ஆவாங்க. ஆனா இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொடர்ச்சியா கொடுத்துருக்காங்க. இது யோசிச்சாலே வரும். ஏன்னா 1939ல காங்கிரஸ் தான் ரெண்டாம் உலக போர் காரணமாக எல்லாமே ராஜினாமா செஞ்சுட்டாங்களே. அப்புறம் கவர்னர் ஆச்சுல, எல்லா மாகாணங்களையும் கவர்னர் ஆச்சு, எம்எல்ஏவா எப்படி இருக்க முடியும்? புரியுதா? அப்படி யோசிச்சாலே இதை தூக்கிடலாம். Husband of Anjalai Ammal was not interested to participate in freedom movement. இது எப்படியும் தப்பாக தான் இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எப்பவுமே சரியா இருக்காது. நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட் எப்பவுமே தப்பாக தான் இருக்கும், ரைட்டா? பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் தான் எப்பவும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஹஸ்பண்ட் அஞ்சலை அம்மாள் அப்படி எது கொடுக்கணும்? அது அவங்க ஹஸ்பண்டை இது பண்ற மாதிரி இருக்குல்ல. ஏன்னா அஞ்சலை அம்மாளோட ஹஸ்பண்டை கொஞ்சம் இது பண்ற மாதிரி இருக்குல்ல அவங்களோட இதை. அதனால வந்து இப்படி கொடுக்க மாட்டாங்க. ஆப்ஷன் எடுக்கிறவங்க அப்படி எடுக்க மாட்டாங்க. இப்படிலாம் யோசிக்கணும் நீங்க. எக்ஸாம் ஹாலில் அந்த 3 மணி நேரத்தில் எப்படி சார் யோசிக்கிறது? அதுக்கு தான் ப்ராக்டிஸ் பண்ணணும், ரைட்டா? ஸோ ஓகே. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எது ட்ரூன்னு கேட்குறாங்க. ஒன் ஒன்லி ட்ரூன்னு வருது, மீதி மூணு தப்புன்னு வருது. இப்போ மூணாவது கரெக்டாக இருந்தால் கூட 1 3ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கணும். ஆனால் 1 3ன்னு ஆப்ஷன் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக 2 வராது, 4 வராது. ஆனால் இங்கே 4 இருக்கு, இங்கே 2 இருக்கு, இங்கே 4 இருக்கு, இங்கே 2 இருக்கு. எல்லா ஆப்ஷன்லையும் 1 4 வந்துருது, இல்லை 2 வந்துருது. அப்போ இது கிரேஸ் மார்க் கொடுத்தே ஆகணும் டிஎன்பிஎஸ்சி. நான் இதை எடுத்து ப்ரூஃபோட நான் வரேன், ரைட்டா? கன்சிடர் ஸ்டேட்மெண்ட் இது. American Constitution was first to begin with preamble. Correct. American Constitution preamble first. NA Palkhivala வந்து இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் யுனைடெட் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்றவர் யார்? என்ஏ பால்கிவாலா இல்ல, ஹிதயதுல்லா. தப்பு இது. Hidayatullah called preamble as identity card of the constitution. இதுவும் தப்பு, அதை மாத்தி கொடுத்துட்டாங்க. பால்கிவாலா தான் ஐடென்டி கார்டுன்னு சொல்லியிருப்பாரு பிரியாம்பிள். ஹிதயதுல்லா தான் இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு ஈக்குவலா இருக்குன்னு சொல்லியிருப்பாரு, மாத்தி கொடுத்துருக்காங்க. Republic includes all public offices being open to every citizen without any discrimination. இது ஈக்குவாலிட்டி, சமத்துவம்க்கு எடுத்துக்காட்டு. இது ரிபப்ளிக் எடுத்துக்காட்டு இல்ல. ரிபப்ளிக்னா இந்தியாவில் ஒரு தலைவர் இருக்கணும், அது குடியாட்சி தலைவராக இருக்கணும், அது மக்களால் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக இருக்கணும். அதான் ரிபப்ளிக்கு எடுத்துக்காட்டு. அதான் ரிபப்ளிக்னா அதான் அர்த்தம். ஸோ அதனால one only correct. So one ஒன்லினா option A is the answer. So இந்த மாதிரி தாங்க கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. இது சயின்ஸ் தான், கொஞ்சம் யோசிச்சா ஈஸியாக அடிச்சிடலாம். கார்சினோஜனாலே கேன்சரு. ஸோ அப்படி யோசிச்சிங்க அப்படின்னா சி வந்து 4, C4னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ரைட்டா? இப்போ இன்னொன்று யோசிங்க, கார்னிவர்ஸ்னா தெரியும், animals that feed on other animals. So Tina 2, so D2 C4, அப்போ C option is the answer. So இது மாதிரி சயின்ஸில் வந்து பாதி கஷ்டமாக இருந்துச்சு, பாதி ஈஸியாக இருந்துச்சு, ரைட்டா? இது வந்து ஒரு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க பாப்புலேஷனை பற்றி. இதில் ஈஸியாக அடிச்சிடலாம். இங்கே பாருங்க, ரெண்டு இடம் நீலகிரின்னு கொஸ்டின். இந்த கொஸ்டின் யார் எடுத்தானே பார்க்கணும். ரெண்டு இடத்துல நீலகிரி போட்டிருக்காங்க. Highest sex ratio, highest sex ratio ரெண்டுமே நீலகிரி தான். ஸோ 2 4, அதாவது A2 C4, ரைட்டா? இந்த ஆப்ஷன் ஆன்சர். 2 4 கரெக்டாக இங்கே இருக்கா? C option is the answer, A option is the answer, ரைட்டா? அதாவது rate at which the RBI is willing to borrow from the commercial banks is called reverse repo rate. Correct. இதெல்லாம் சொல்லியிருப்பேன். Repo rate, reverse repo rate எக்கனாமிக்ஸ்ல சொல்லியிருப்பேன். அப்படியே கேட்டாங்க. If RBI increases repo rate, it makes borrowing expensive for banks. Correct தான். ரெப்போ ரேட் இன்க்ரீஸ் பண்ணா பேங்க் பாரோ பண்ணாது, வாங்காது. எவ்வளோ அதிகமான வட்டி கட்டணுமேன்னு சொல்லிட்டு. Repo rate is a tool to control inflation, correct தான். ரெப்போ ரேட்டை இறக்கி ஏற்றி தான் பணவீக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுவாங்க RBI. Lower reverse repo rate decrease inflation, தப்பு. ரெப்போ ரேட்டை ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டையோ ரெப்போ ரேட்டையோ குறைச்சி விட்டீங்கன்னா இன்ஃப்ளேஷன் அதிகமாக தான் ஆகும், குறையாது. ஸோ அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ABC correct, ABC are correct, option A is the answer. இந்த மாதிரி தாங்க. Overloading of nitrogen in the environment can cause an imbalance to the nitrogen cycle. Nitrogen becomes a pollutant when it escapes. Nitrogen வந்து வளிமண்டலத்தில் போயிடுச்சு அப்படின்னா அது ஓவர்லோட் ஆயிடும், அதனால பொல்யூஷன் வருங்கிறது கரெக்ட் தான். ஏன்னா நாக்ஸ்னு சொல்லுவாங்க, நாக்ஸ் பொல்யூஷன் சொல்லுவாங்க. நாக்ஸ்னா NO2, NO3 இந்த மாதிரி NH3 இதெல்லாம் வந்து நாக்ஸ் பொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நைட்ரஜன் தானே அமில மலையெல்லாம் உருவாக்குது, நைட்ரிக் அமிலமா மாறுதுல, அப்ப பொல்யூஷனுக்கு முக்கியமான காரணம் தான். ஸோ கூற்றுக்கு காரணம் கரெக்ட். மேக்ஸிமம் கூற்றுக்கு காரணம் எல்லாம் கரெக்டாகிற மாதிரி தான் இருந்துச்சு. Union executive consist of council of ministers வரும். இது நான் சொன்னேன் யூனியன் எக்ஸிக்யூட்டிவ்ல ரிவிஷன் அப்பயும் சொல்லியிருப்பேன், கிளாஸ்லையும் சொல்லியிருப்பேன். மொத்தம் 5 பேர் இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பேன். அதாவது யார் யார் இருப்பாங்கன்னா president, vice president, prime minister, ministers, attorney general, 5 பேர். இதுல சென்ட்ரல் செக்ரட்டரியேட் வரமாட்டாரு, ரைட்டா? ஸோ 1 2 4 தான் வரும். Council of ministers, president, vice president வருவாங்க. 1 2 4னா option C is the answer. So நான் காட்டுறது எல்லாமே கொஞ்சம் ஈஸி அண்ட் மீடியம் லெவல் கொஸ்டின்ஸ்லாம் நான் காட்டுறேன். What is the definition of child under the POCSO Act? POCSO ஆக்ட்னாலே 18 வயசு கீழே, போக்சோ ஆக்ட்னாலே 18 வயசு கீழே, ரைட்டா? ஸோ அதெல்லாம் ஈஸியாக அடிச்சிடலாம். இதே ஜுவினல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்னா ரொம்ப கொடூரமான கிரைம் பண்ணாங்கன்னா 16 to 18 வயசுல கூடிய குழந்தைகளை வந்து அடல்ட்னு எடுத்துக்குவாங்க, ரைட்டா? இது வந்து ஜுவினல் ஜஸ்டிஸ் அமெண்ட்மெண்ட்ல பண்ணாங்க அது. இது பாருங்களேன், இது நீங்க படிக்கலனா கூட இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இப்போ ரீசெண்டாக கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. பஞ்சாயத்துல கூடிய ஆர்டிகல்ஸ் கேட்குறாங்க. கிராம சபை மட்டும் ஒன்றுன்னு தெரிஞ்சிச்சுனாலே ஈஸி முடிஞ்சிடும். ஸோ ஏ அதை சரி டி ஒன்னா டி ஒன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, ரைட்டா? நீங்க அதை புக்ல படிக்கிற அந்த ஒவ்வொன்றா படிப்பீங்களே, அதுல ஃபர்ஸ்ட் கிராம சபையை பத்தி கொடுத்துருப்பாங்க, அடுத்து ரிசர்வேஷன் தான் முக்கியம், அதுதானே கொடுத்துருப்பாங்க. அப்ப கிராம சபைக்கு அப்புறம் ரிசர்வேஷன் சொல்லிட்டீங்கன்னா யோசிச்சிங்கன்னா ஏக்கு அப்புறம் டின்னு வரும். ஏன்னா ஜே கே தள்ளி இருக்கு. ஏன்னா நீங்க அதை லட்சுமிகாந்த் புக்ல அப்படிதான் இருக்கும், ஃபர்ஸ்ட் கிராம சபை வரிசையா போகும். நீங்க அதை படிக்கலன்னா கூட அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர் தெரிஞ்சா போதும். ஏன்னா ஏக்கு பக்கத்துல பிசி டி வந்துருது, ஏன்னா ரிசர்வேஷன் டி வந்துடும், புரியுதா உங்களுக்கு? அப்ப ரிசர்வேஷன் டி வந்துச்சுன்னா உங்களுக்கு B3, இதுல எங்க B3 இங்க option A is the answer, ரைட்டாங்க? ரைட்டா? டஃப் கொஸ்டின்ஸ். இப்போ இது வரைக்கும் நம்ம ஈஸி டு மீடியம் லெவல் கொஸ்டின்ஸ்லாம் சும்மா ஒரு எப்படி கேள்வி இருக்குன்னு சொல்லிட்டு நான் Group 4 Group 2 படிக்கிறவங்களுக்கு ஒரு சாம்பிள் மாதிரி காட்டினேன். டஃப் கொஸ்டின்ஸ்னு பாருங்களேன். இப்போ இந்த கொஸ்டின் பாருங்களேன், smoke and ashes, golden road, twilight prisoners, என்னன்னே தெரியாது. இப்போ நீங்க Group 4 படிக்கிறவங்க நீங்களா பயப்படுறீங்களா? பயப்படுற நியாயம் இருக்கு. ஆனா நீங்க எதுக்கு பயப்படுறீங்கன்னா பரீட்சையெல்லாம் மறந்து போச்சுன்னா என்ன பண்றதுன்னு பயப்படுறீங்க. அதுக்கு ஆக்சுவலா அதுக்கு பயப்படவே கூடாது. நீங்க அதுக்கு பயப்படவே கூடாது. நீங்க எதுக்கு பயப்படணும் அப்படின்னா ஏதாவது கண்ணா பின்னான்னு வந்துருச்சுன்னா, படிக்காத ஏதோ வந்துருச்சு, சுத்தமா தெரியாத ஏதோ ஒன்று வந்துருச்சு, அதுக்கு தான் நீங்க பயப்படணும். நீங்க பயப்படுங்கிறேன், ஆனா அதுக்கு பயப்படுங்க. தேவையில்லாம போயிட்டு பரீட்சையெல்லாம் மறந்து போமா, அதுக்கு ஏன் வேஸ்டா பயந்துட்டு இருக்கீங்க? நான் எக்ஸாம் போனேன்னா அது அப்படிதான் பயப்படுவேன். எதுக்கு பயப்படுவேன்னா ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா, இப்போ இந்த இது பாருங்களேன், வில்லியம் தார்லின் பிள்ளை என்ன தெரியாது, ரைட்டா? புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ், ரைட்டா? அதுவும் கரண்ட் அஃபேர்ஸ்னா இந்த கொஸ்டின் பேப்பர்ல கரண்ட் அஃபேர்ஸ்னா இந்த கடைசி 6 மாசம் ஒரு வருஷம் அப்படி கேட்கல, அது ஒரு பொதுவாக ஸ்டாட்டிக் மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த அவார்ட்ஸ் ஒரு 2 கொஸ்டின் மட்டும் தான் கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து வந்துச்சு, ரைட்டா? இப்போ இது இந்த மாதிரி கொஸ்டின்ல கொஞ்சம் இதுதான், இது யோசிக்கலாம். இந்த இது அது இதுதான் சரியா? இது கஷ்டம் தான். என்ன அது இப்போ ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தடும் பயன்படுத்த முடியாது. அப்புறம் கஷ்டமான கேள்விகளை இதை பாருங்க, கஷ்டம் சொல்ல முடியாது, யோசிக்கணும். இப்போ பாருங்களேன், என்ன ஒருத்தர் சொல்றாரு, இதை என்ன சொல்றாருன்னா, எப்பா ஜப்பான் ஒரு குட்டி நாடு, நான் ரிவிஷன்லையும் சொல்லியிருப்பேன், கிளாஸ்லையும் சொல்லியிருப்பேன். ஜப்பான் ஒரு குட்டி நாடு, 1905 ரஷ்யாவை தோக்கடிக்கும். அப்ப இந்தியர்கள் எல்லாமே யோசிப்பாங்க, குறிப்பா வந்து தீவிர தேசியவாதிகள்லாம் யோசிப்பாங்க. என்ன யோசிப்பாங்கன்னா, எப்பா ஜப்பான் எப்படா ஒரு 20,000 பேரை வச்சு ரஷ்யாவை ஜெயிச்சிச்சு, நம்ம இந்தியர்கள் 15 கோடி பேர் இருக்கோம், அன்னைக்கு டேட்ல 15 கோடி இந்தியர்கள் இருப்பாங்க, ரைட்டா? நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த பிரிட்டிஷை வந்து அடிச்சு நவுத்த முடியாதா அப்படின்னு இந்த கூற்ற சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. 4 பேர்ல யார் வேணாலும் சொல்லியிருக்கலாம், ரைட்டா? ஸோ எனக்கு தெரிஞ்சு சுப்பிரமணிய சிவா இருக்க வாய்ப்பு உண்டு. சுப்பிரமணிய சிவா அல்லது வாஞ்சிநாத ஐயர், இந்த 2 பேர்ல யாராவது ஒருத்தவங்க இருக்கலாம். கரெக்டா சுப்பிரமணிய சிவா இருக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவர் மேடை பேச்சாளர், இவர் நிறைய கூற்று சொல்லியிருப்பாரு. இவர் வஉசியும் இருக்கலாம், ஆனா முழுக்க முழுக்க பிசினஸ் பார்த்துட்டு போவாரு. சுப்பிரமணிய பாரதி எனக்கு தெரிஞ்சு சுப்பிரமணிய சிவா இதுக்கும் ஆன்சர் கீஸ் வந்து பார்ப்போம், ரைட்டா? நீ நெட்ல போட்டாலும் வந்து சரியா அதை பார்க்க முடியாது. 2020 ஏஐ பாலிசி, இதெல்லாம் கொஞ்சம் ட்விஸ்டான கொஸ்டின் தான். ஏன்னா 2020ல இருந்து கேட்பாங்க, நம்ம எப்படி தெரியும்? ஏதோ ஒரு பாலிசில இருந்து ஏதாவது கேட்டாங்கன்னா புரியுதா இல்லையா? இது இப்படிதாங்க நீங்க பயப்படணும், இதுக்கெல்லாம் நீங்க பயப்படலாம். இவங்க octane number, cyclo alkanes, alkene, aromatic, என்ன நீங்களாம் சயின்ஸை தள்ளி வச்சு தான் Group 4 எழுதுவீங்க, எனக்கு தெரியும் நல்லா. இருந்தாலும் சயின்ஸும் படிச்சவங்களுக்கு இது கொஞ்சம் என்னடா இது அல்கேன் அல்கேனுங்கிறீங்க, அமிலங்கள் காரங்கள இருந்து ஏதாவது கேளுங்கடா, வைட்டமின்ல இருந்து கேளுப்பா, புரியுதா இல்லையா? பெனாப்தலினு, மெத்தில் ஆரஞ்சு அப்படிதான் கேட்டு விடு, இந்த டக்குன்னு அடிச்சு விட்றேன், மைட்டோகாண்ட்ரியான்னு கேளு. அதை விட்டுட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிப்பீங்க. என்ன 4th 10th finance commission படிச்சிருப்பீங்க. ஃபைனான்ஸ் கமிஷன்ல 4th 10th இதெல்லாம் படிக்கணும். இப்போ Group 4 எலெக்ஷன் கமிஷன்ல ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் கமிஷனர்ஸ் படிக்கணும், finance commissioners, vice presidents list, presidents list, prime ministers list எல்லாத்தையும் எடுத்து படிங்க. National commission for women list, SC list, ST list, புரியுதா? இந்த மாதிரிலாம் ராஜமன்னார் வந்து ஃபோர்த்து ராஜமன்னார். இது கரெக்ட் மேட்சா? இதில் மாட்டிக்குவோம். மேட்ச் the following இருந்துச்சுன்னா ஏதாவது பார்க்கலாம். மேட்ச்னா அது மேட்ச்னாலும் என்ன இப்போ கரெக்டா? ஒன்று தப்பு. இங்கே பாருங்க, இப்போ ஃபோர்த்து ஃபைனான்ஸ் கமிஷன் ராஜமன்னார் நமக்கு தெரியுது. அப்போ ஃபோர்த்துக்கு இது வராது, இதுவும் தப்பாயிடுமா? இதுக்கு இது வராது, ராஜமன்னாருக்கு சிக்ஸ்த்து வராது, இதுவும் தப்பாயிடுமா? என்ன கேட்குறாங்க? சூஸ் கரெக்ட் கேட்குறாங்களா? இப்போ 1 3 தப்பு, தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆப்ஷன் எல்லாமே 2 2 தான் இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக 2 4 தானே கரெக்ட். எப்படி சார்? அதுக்கு ராஜமன்னார் ஃபோர்த்து ஃபைனான்ஸ் கமிஷன் எடுன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே சார். நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி, நியாயமான கேள்வி.
நீங்க தெரியலனா கூட இப்படி அடிக்கலாங்க. ஃபைனான்ஸ் கமிஷன் 1951ல ஆரம்பிச்சிருப்பாங்களா, அஞ்சு அஞ்சு வருஷம் மாத்துவாங்களா? First finance commission 51 to 56, second 56 to 61, third 61 to 66, fourth 66 to 71. இந்த காலகட்டத்தில் தான் கலைஞர் கருணாநிதி ராஜமன்னாரை வச்சு ஒரு கமிஷன் போட்டாரு. அப்ப ராஜமன்னார் அந்த காலத்துல ஃபேமஸ் வந்திருக்கணும்ல, அப்ப ஃபோர்த் ஃபைனான்ஸ் கமிஷனர் தான் இருந்திருக்கணும்னு சொல்லிட்டு அடிக்கலாம். இவ்வளவு யோசிக்கங்க டைம் இல்லைங்கிறீங்களா? அனகொண்டா கேள்வியெல்லாம் எப்படி சார், அதை அவ்வளோ கேள்வியை பெருசா வச்சுக்கிட்டு அனகொண்டா மாதிரி வச்சுக்கிட்டு இதெல்லாம் எப்படி சார் யோசிக்க முடியும் கேட்குறீங்களா? உங்க சைடு நியாயம் இருக்க தான் செய்யுது. Financial position of the panchayat is reviewed under. இதெல்லாம் இதான் சொன்னல, பஞ்சாயத்துக்கான அந்த சப் ஆர்டிகல்ஸை பார்க்கணுங்க. நோட் this point, இதை குறிச்சு வச்சுங்க. Group 4 குறிச்சு வச்சுங்க. Group 4 soldiers, இந்த பஞ்சாயத்துக்கான சப் ஆர்டிகல்ஸ் குறிச்சு வச்சுங்க. முனிசிபாலிட்டிக்கான சப் ஆர்டிகல்ஸ் அதை குறிச்சு வச்சுங்க. ரைட்டா? இதை பார்த்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் தாங்க. ஸோ ஓகேவா? ஸோ ஓவராலாக கொஸ்டின் பேப்பரை பொறுத்த வரைக்கும் நான் மேலே காட்டின மாதிரி 130 ஈஸி, 40 மீடியம், 30 கஷ்டம், இந்த ரேஞ்சில் இருக்கு. ரைட்டா? அடுத்து Group 4 Group 2 தட்டி தூக்குறோம். Group 1 mains படிக்கிறவங்க கட் ஆஃப் ஒரு 160 கேள்வி, கட் ஆஃப் சொல்ல 160 கட் ஆஃபா அப்படிங்காதீங்க. 160 கேள்வி மேலே போட்டிருந்தீங்கன்னா நீங்க மெயின்ஸை படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். மற்றவங்களுக்கு நான் ஓரளவு நிறைய இதில் விசாரிச்சு, நிறைய பேர்த்த விசாரிச்சு கரெக்டாக போடுறேன். ரைட்டா? ஏன்னா நான் பாட்டுக்கு ஏதாவது ஒன்று சொல்லி அது இதாகிடும்ல, உங்க மனசு கஷ்டமாயிடும்ல. அதனால வந்து Group 4 Group 2 படிக்கிறவங்க தெம்பா படிங்க. இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்களா அல்வா துண்டு மாதிரி உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு உத்தியோகமா வச்சுக்கோங்க. எல்லாம் மோட்டிவேஷன். இந்த கொஸ்டின் பேப்பரே உங்களுக்கு மோட்டிவேஷன் Group 4 Group 2க்குலாம். சரியா? அதனால வந்து தைரியமா படிங்க. நீங்க பயப்படக்கூடியது தெரியாதது வந்துருச்சுன்னா, சம்பந்தமில்லாதது ஏதாவது கேட்டாங்கன்னா அப்படின்னு அதுக்கு மட்டும் பயப்படுங்க. பரிச்செல்லாம் வந்து போகுது, பரிச்சை அதுக்கெல்லாம் பயப்படாதீங்க. ஏன்னா எப்படி பார்த்தாலும் படிச்சீங்க, எங்கடா மூளை எங்கடா இருக்கும், அது பேப்பரை ஆப்ஷனை பாக்குறப்ப டக்குன்னு அடிச்சுட்டு வந்துருவீங்க. எல்லாம் நடந்தே தீரும். சரியா? தேவையில்லாம பயப்படாதீங்க. பயப்படுங்க, அதுலயும் தேவையுள்ள பயம் தேவையில்லாத பயம் சொல்லிட்டு பிரிச்சிடுங்க பயத்திலேயே. சரியா? ஏன்னா நம்ம வந்து ஒரு மாயையில இருக்க முடியாது. பயம் பயப்படுற பயம்லாம் இல்லை அப்படிலாம் இருக்க முடியாது. பயம் இயற்கையா வரதான் செய்யும். ரைட்டா? ஸோ ஒரு மாசம் வார் ரிவிஷன் போயிட்டு இருக்கு, அடிச்சு தூக்குவோம். அது சப்ஜெக்ட் வருது. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Thank you students.